வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் வெளியாகியுள்ள லோக்கல் பேங்க் ஆபீசர் பணியிட அறிவிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவின் மிகப்பெரிய வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் பரோடா நியமனம் அடிப்படையில் regular basis local bank officers வேலைக்கு நியமனம் செய்ய போறாங்க. இது ஒரு சவாலான பணியிடம். அதாவது சுதந்திரமாக வேலை செய்ய விரும்பும், பொறுப்புடன் இருக்க விரும்பும் நபர்களுக்கான அருமையான வாய்ப்பு. நீங்கள் வங்கித்துறையில் வேலை செய்ய ஆசைப்படுகிறீர்களா? பேங்கிங் நாலேஜ் உங்களுக்கு இருக்கா? இல்ல ஒரு நல்ல நிரந்தர வேலை வாய்ப்பு தே- தேடுறீங்களா? அப்படின்னா இந்த பேங்க் ஆஃப் பரோடா வேலை உங்களுக்காக தான். இது ஒரு சிறந்த வாய்ப்பு, விண்ணப்பிக்க மறக்காதீங்க. Bank of Baroda local bank officer வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் தேவை, வயது வரம்பு என்ன, எப்படி அப்ளை பண்ணலாம் என்பதை பற்றி பார்ப்போம். குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தோம்னா, நீங்க எனி டிகிரி முடிச்சிருப்பீங்கன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். பேங்கிங் ஃபீல்டில் உங்களுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா, வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி வரைக்கும் குறைந்தபட்சம் இருபத்தோரு வயதாகவும் அதிகபட்சம் முப்பது வயதாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் வயதில் சற்று கூடுதலாக தளர்வு இருக்கலாம். ஏற்கனவே பேங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா வயதில் சற்று கூடுதலாக தளர்வு இருக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ், தேர்வு முறை written exam, online test, interview, group discussion இருக்கும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஷார்ட் லிஸ்ட் முறைப்படியும் எக்ஸ்பீரியன்ஸ் முறைப்படியும் செலக்ட் பண்ணுவாங்க. அப்ளை ப்ராசஸ் பார்த்தோம்னா, விண்ணப்பிக்கும் முறை பேங்க் ஆஃப் பரோடா வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தோம்னா, ஜென்ரல் கேட்டகரி, இடபிள்யூஎஸ், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எண்ணூத்தி ஐம்பது ரூபாவும், S C, S T, P W D, ex serviceman, woman கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாவும் பே பண்ணணும். லாஸ்ட் டேட் நோட்டிபிகேஷன்ல கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட முக்கிய தேதிகளை மிஸ் பண்ணாம பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், அதை அதை பாருங்க நோட்டிபிகேஷனை. இம்பார்ட்டன்ட் நோட் இம்பார்ட்டன்ட் நோட் என்னன்னா, அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அபிஷியல் நோட்டிபிகேஷனை முடிஞ்சா படிச்சு புரிஞ்சுக்கிட்டு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு உறுதி பண்ணிக்கோங்க.
இன்னொரு வீடியோவில் நான் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு Tamil Nadu private and government jobs update YouTube சேனலை பாருங்க.